அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்டை வீட்டாரிடம், அதாவது பக்கத்து வீட்டில் உள்ளவர்களிடம் நடந்து கொள்ளும் முறைகள். அண்டை வீட்டாருக்கு நன்மை செய்வதும் ஒரு முஸ்லீமின் கடமையாகும். அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக கருதாதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நெருங்கிய அண்டை வீட்டாருக்கும் தூரமான அண்டை வீட்டாருக்கும் பயணத் தோழருக்கும் நாடோடிகளுக்கும் உங்கள் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். பெருமையடித்து கர்வம் கொள்பவரை அல்லாஹு நேசிக்க மாட்டான். அல் குர்ஆன் நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லீம் ஆறாயிரத்தி பத்தொம்போதில் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களை அவர்களுடைய சூழ்நிலைகளை அறிந்து அவர்களுக்கு உதவிகள் புரிவோமாக, அண்டை வீட்டாரை அணுகுவோமாக. இன்ஷா அல்லாஹ் அதன் மூலம் நமக்கு அல்லாஹு பரக்கத்தை தருவதற்குள் இருக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் அண்டை வீட்டாரை அணுகுவோம், பரக்கத்தை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. பதிவு தொடரும்.